அப்பா வழியில் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். தம்பிக்கு பூசாரின்னு பட்டம் கட்டுனாங்க, அதுக்காக போயிருந்தோம். வீட்டுக்கு போனதும் சாப்பிட சொல்லிட்டாங்க. சாம்பார், உருளைக்கிழங்கு கூட்டு, கோஸ் பொரியல், அப்பளம் சாப்பிட்டுட்டு ரசம் வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாயாசம் வாங்கி சாப்பிட்டு எல்லாருமே சாப்பிட்டதுக்கு பின்னாடி கோயிலுக்கு கிளம்பலான்னு சொன்னாங்க. வீட்டிலே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெஸ்ட் வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணோம். வரவும் ஆட்டோவில் ஏறினோம். தம்பி, மாமா, சொந்த பந்தங்கள் எல்லாருமே ஆட்டோவில் ஏறி கோயிலுக்கு போனோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு ஆட்டோவில் போகிறது. பஸ்ஸு காருனே போய் பழகிட்டு தங்கச்சி பிள்ளைங்க, சொந்தங்கள், அக்கா தங்கச்சிங்க, தம்பி பொண்டாட்டி, அண்ணன் பொண்டாட்டின்னு சொல்லி எல்லாருமே ஆட்டோவில் போனோம். ஒரு அரை மணி நேரம் ட்ராவலு. அண்ணன் மக எல்லா எல்லாருமே போகும்போது ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. கோயிலே இறங்கியாச்சு. அப்பா வழி குலதெய்வ கோயிலுக்குள்ளே போனோம். போய் எல்லாம் சாமி கும்பிடலாம்னு உள்ளே போனோம். பூசாரிங்க எல்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், எல்லோரும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு சாப்பிட்ட மயக்கத்துக்கு போய் கோயிலில் போய் கொஞ்சம் நேரம் உக்காரலாம்னு சொல்லி உக்காந்தாச்சு. பாருங்கள், எல்லாருமே வந்துட்டாங்க. அக்கா தங்கச்சி பூரா எல்லாம் உக்காந்து ஒவ்வொரு கதையாக பேசிகிட்டு இருந்தோம். அவங்கவுங்க பிடிச்சவங்களோட உக்காந்து பேசிட்டு கோயிலில் உக்காந்ததே ஒரு அமைதியாக இருந்துச்சு. பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட வாங்கன்னு சொல்லவும் எல்லோரும் வரிசையாக நின்று சாமி கும்பிட்டு விபூதி பிரசாதம், குங்கும பிரசாதம்லாம் வாங்கி பேப்பரில் மடித்து பத்திரமா வச்சுட்டு, ஏன்னா வீட்டில் போய் எல்லாருக்கும் பூசணும்ல வராதவங்களுக்கு, அதுக்காக வச்சுக்கிட்டோம். எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லா பூசாரி வந்ததுக்கு பின்னாடி பட்டம் கட்டுவோன்னு சொல்லிட்டாங்க. பூசாரி எல்லாரும் வந்துட்டாங்க. பட்டம் கட்டுறவங்க நாலு பேர் இருந்தாங்க. நாலு பேர்த்தையும் வரிசையாக நிற்க சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு தம்பிக்குத்தேன் பட்டம் கட்டணும்னு சொல்லி அவங்கவுங்க தாய் மாமே அக்கா தங்கச்சிகளை பக்கத்தில் வான்னு கூப்பிட்டாங்க. நாங்களும் போய் பக்கத்தில் நின்றுட்டோம். பூசாரிகள்லாம் நல்லா சாமி கும்பிட்டுட்டு விபூதி வச்சு ஒரு துண்டை எடுத்து தலையில் உருமா மாதிரி கட்டி சத்தி வாங்கினாங்க. இன்றைக்கி முழுசும் யாருக்கு விபூதி கொடுக்கக்கூடாது, மறுநாள்தே விபூதி கொடுக்கணுன்ற பவரை சொல்லி கொடுத்துட்டு நல்ல நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு எல்லாருக்கும் நல்லதே செய்யணும்னு சொல்லி சத்திய சாமி முன்னாடி சத்தியை வாங்கிட்டு தாய் மாமா எல்லாம் மாலையை போடுங்கன்னு சொன்னாங்க. எல்லோரும் மாலைகளை போட்டு அக்கா தங்கச்சி எல்லாம் மாலை போட்டுட்டு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸுகள் எல்லாத்தையும் கையிலே கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு அடுத்தடுத்து அவங்கவுங்களுக்கு கட்டணும்னு சொல்லி கொஞ்சம் கூட்டமாக இருக்குன்னு சொல்லி வெளியில் வந்து வெளியில் கோயிலில் உட்காந்துக்கிட்டோம்.
எனக்கு இவ்வளோ வயசாகுது, எப்படி பூசாரி இன்னும் பட்டம் கொடுக்குறான்னு நானே இப்போத்தையும் பார்க்குறேன். நம்மளுக்கே தெரியாது, நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி தெரிய போகுது. இன்னைக்குத்தே எல்லோரும் சேர்ந்து பார்த்தோம், இப்படித்தே இந்த முறைகளில் தான் செய்கிறாங்க, இப்படித்தே அதிகாரத்தை கையில் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம பிள்ளைய பேரம்பேத்துன்னு நம்ம சொல்லி கொடுத்துக்கலாம். தாத்தா வழி வம்சத்தில் தம்பி பூசாரியானது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அக்கா தங்கச்சி பூரா சந்தோஷப்பட்டோம். ஏன்னா பூசாரி ஆகிறது வந்து ஒரு பெரிய விஷயம். யாருமே திடீர்னு அப்படி பூசாரி ஆக முடியாது. அதுக்கு கடுமையான விரதங்கள் இருந்து நிறைய விஷயங்கள் கடைப்பிடிக்கணும். தம்பி அந்த மாதிரி பண்ணி இந்த பூசாரி பதவியை ஏற்றிருக்கேன். அவன் குடும்பத்தோடு எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி சாமி கும்பிட்டு எல்லோரும் விபூதி வச்சு விட்டோம். சூடாக பொங்கல் கொடுத்துருந்தாங்க, நல்ல ருசியாக இருந்துச்சு. எல்லோரும் வாங்கி சாப்பிட்டோம். கோயில் சார்பாக ஃபோட்டோ எடுத்தாங்க, எல்லோரும் நின்று எடுத்தோம். அப்புறம் பிள்ளைகள்லாம் சேர்ந்து, அக்கா தங்கச்சிகள்லாம் சேர்ந்து, அண்ணன் பையன் பொண்ணு மருமகன் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். வீட்லேயும் வச்சு அம்மாவங்க கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். தம்பிக்கு ரெட்டை குழந்தைங்க, ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று, அவங்களையும் வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு ஃபைனலாக சாமி கும்பிட்டு பழையபடி ஆட்டோவில் ஏறினோம். ஆட்டோவில் ஏறின பின்னாடி கோயில் கோபுரத்தை தரிசனம் பண்ணால் நல்லதுன்னு சொல்லி கோபுரத்தெல்லாம் வீடியோ பண்ணோம். எல்லாருமே ஆட்டோவில் ஏறியாச்சு. சாயங்காலம் அஞ்சரை ஆயிடுச்சு. காலையில் நாங்கள் ஒரு பதினோரு மணிக்கு கிளம்புனோம். கிளம்பி அஞ்சரை மணிக்கு ஆட்டோவில் ஏறினோம். திருப்தியாக சாமி கும்பிட்டு வேண்டுதலெல்லாம் சொல்லிவிட்டு ஆட்டோவில் ஏறி ஊர் வந்து சேர்ந்தோம். கோயிலேருந்து உசிலம்பட்டி வந்து பஸ் ஏறி நைட்டு ஒம்பது மணிக்கு வீடு வந்து சேர்ந்தோம். சாமி அனைவருக்கும் நல்ல சுகத்தை கொடுக்கட்டும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.